தேவையில்லைங்க. ஏன்னா அவர் எப்ப வருவாரு எப்ப போவாருன்னு யாருக்குமே தெரியாது. வருவாரா மாட்டாரான்னு நம்பிக்கையா கூட சொல்ல முடியாது. அதனால நீங்க கிளம்புங்க.
ஆமா, இந்த சின்ன பையன் யாரு?
நான் சின்ன பையன் இல்ல, ஆம்பளை சிங்கம் சிங்கம்.
கிடைச்ச தகவல் படி இந்த பையன் இங்க இருக்கவே கூடாதே.
எவ்வளவு அழகான கொத்துமணி, ரொம்ப நல்லா இருக்கு.
அட, உனக்கு கொத்துமணினா ரொம்ப பிடிக்கும் போல இருக்கே. இது வேணுமா உனக்கு?
ஆமா, கண்டிப்பா வேணும்.
இந்தா.
எடுத்துக்கோ.
அட, எழுத்துக்க தானே போயிட்டு இருக்கேன்.
நான் உன்கிட்ட இல்ல இவங்க கிட்ட சொல்றேன். நீங்க அந்த கொத்துமணியை எடுத்து உங்ககிட்டயே வச்சுக்கோங்க. சின்ன பசங்க முன்ன பின்ன தெரியாதவங்க கிட்ட இருந்து எதையுமே வாங்கவே கூடாது.
நான் சின்ன பையன் இல்ல, ஆம்பளை ஆம்பளை.
அம்மா, இவளை பார்த்தா கிளம்புற மாதிரியே தெரியல. இப்ப நம்ம என்ன பண்றது? அம்மா, ராமா சொன்னது ஞாபகம் இருக்குல்ல? இவ கொள்ளைக்காரியா இருப்பாளோ? அதான் நேத்து கூட நம்மள மோசம் பண்ணி கொள்ளையடிச்சாங்களே. இவ அவங்களோட கூட்டாளியா தான் இருக்கணும். மறுபடியும் கொள்ளை அடிக்க வந்திருக்கா. ஆனா இவள பார்த்தா அப்படியெல்லாம் தெரியல, சுத்தமா தெரியல. ஏதோ வசதியான வீட்ல இருந்து வந்த மாதிரி இருக்கா. அம்மா, நிறைய பணத்தை கொள்ள அடிச்சு அடிச்சு இந்த மாதிரி வசதியா இருப்பாங்கம்மா. இப்படி வசதியா இல்லாம வேற எப்படி இருப்பாங்க? அம்மா, நம்ம கிட்ட கொள்ள அடிச்சவங்க மட்டும் கொள்ளைக்காரங்க மாதிரி இருந்தாங்களா? உன் பேர் என்னவா வேணா இருந்துட்டு போட்டும், அவ இப்போ வீட்ல இல்ல. அதனால இப்ப நீ போயிட்டு அப்புறமா வா.
போறதுக்காக நான் ஒன்னும் வரல. வந்த வேலைய முடிச்சிட்டு தான் நான் இங்க இருந்து போக போறேன்.
அம்மா, நான் சொன்னேன்ல.
நான் என்ன சொல்ல வந்தேன்னா, நான் கொஞ்ச நேரம் காத்திருந்து அவரு சந்திச்சதுக்கு அப்புறம் தான் இங்க இருந்து போவேன்னு சொல்ல வந்தேன்.
பண்டிதர் ராமகிருஷ்ணா, எனக்கு ஒண்ணுமே புரிய மாட்டேங்குது. இப்ப நீங்க என்ன பண்ண போறீங்க? நீங்க ஏன் என்ன இந்த மாதிரி தெரு தெருவா அலைய வச்சுக்கிட்டு இருக்கீங்க?
உங்களுக்கு புரியுதானே போது, இருங்க.
அட என்னதான் காரணம்?
ஐயோ, கொஞ்சம் பொறுமையா தான் இருங்களேன். ஏன் இப்படி சலிச்சுக்கிறீங்க? மூச்சு இறைக்க நடந்து வாங்க, அப்பதான் உடம்பு இளைக்கும். நல்லது தானே? இந்த பக்கம் இந்த பக்கம் வாங்க, இந்த பக்கம் போலாம்.
அம்மா, நான் உங்களுக்கு துணையாதான் இருக்கேன்.
அம்மாவா? கனி மணி நீங்க தானா?
எங்க பேல கனிமணின்னு வச்சுக்கிறதுக்கு பதிலா பேசாம கிணத்துல விழுந்துடலாம்.
அவங்க ரெண்டு பேரும் இங்க இல்ல.
அப்ப பண்டிதர் தாத்தாச்சாரியாராவது இங்க இருக்கணுமே.
பண்டிதர் தாத்தாச்சாரியார் இங்க எதுக்கு இருக்க போறாரு? அவரு அவர் வீட்டுல தான் இருப்பாரு.
அப்படியா? இது அவர் வீடு இல்லையா?
இல்ல இல்ல, இது பண்டிதர் தாத்தாச்சாரியாரோட வீடு இல்ல, இது பண்டிதன் ராமகிருஷ்ணனோட வீடு. தானா தாத்தாச்சாரியார், ராணா ராமகிருஷ்ணன். பண்டிதர் தாத்தாச்சாரியாரோட வீடு ரொம்ப பெருசா இருக்கும். விஜயநகரத்தோட மூலையில இருக்கு. இங்க இருந்து பார்த்தா கூட உங்களுக்கு தெரியும். அத தகவல் கிடைச்சது இல்ல, நீங்க கிளம்பலாம்.
மன்னிச்சிடுங்க தேவி, நான் உங்களோட நேரத்தை வீணடிச்சிட்டேன். அதோட உங்களுக்கு சிரமமும் கொடுத்துட்டேன்.
இல்ல இல்ல, நீங்க மன்னிப்பு கேட்க வேண்டிய அவசியம் எல்லாம் எதுவும் இல்ல. நீங்க போயிட்டு வரலாம்.
அப்ப நான் கிளம்புறேன்.
நில்லுங்க.
வணக்கம். ம்
நீங்க உங்களோட ஜிமிக்கியை விட்டுட்டு போயிட்டீங்க. அந்த முலாம் பூசுறவங்க உங்களை ஏமாத்தி உங்க நகை எல்லாத்தையும் கொள்ளையடிச்சிட்டு போயிட்டாங்க. மந்திரியாரே, நாம் அந்த பெண்மணியை பின்தொடர்ந்து போகணும்.
ம் பண்டிதர் ராமகிருஷ்ணன், நீங்க ஏன் இப்படி பேசுறீங்க? ஒரு பொண்ணை பின்தொடர்ந்து போற அளவுக்கு நான் என்ன உங்களுக்கு மோசமா தெரிகிறேனா?
என்ன மந்திரியாரே நீங்க? சிவ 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 சிவா, நான் அப்படிலாம் சொல்லல. இந்த பொண்ணு பாக்குறதுக்கு அந்த கொள்ளைக்காரி மாதிரியே இருக்காங்கிறேன்.
என்ன?
ஏய் நில்லுமா, ஏய் நில்லு, ஏய் நில்லு, நில்லு நில்லு, ஏய் நில்லு, ஓடாத நில்லு, விடாதீங்க, புடிங்க புடிங்க சீக்கிரம்.
யாராவது சீக்கிரம் புடிங்க, தப்பிக்க விடாதீங்க, புடிங்க, சீக்கிரம் விடாதீங்க, புடிங்க புடிங்க, திருட ஓடுறான், புடிங்க.
ஐயோ என்ன இல்லையா, அவரை புடிங்கய்யா. ஐயோ கொள்ளைக்காரி அங்க போயிட்டு இருக்கா, என்ன எதுக்கு என்ன விடுங்க.
விடாதீங்க விடாதீங்க, புடிங்க புடிங்க.
நீங்க என்ன பண்றீங்க? ஏன் இப்படிலாம் செய்றீங்க?
ஒரு பெண் அம்மனோட அம்சம்னு சொல்லுவாங்க. முத தடவையா வீட்டுக்கு வந்தா அவளுக்கு ஆரத்தி எடுக்கிறது நல்லதுன்னு சொல்லுவாங்க. நீ இப்போ எங்க வீட்டுக்கு மட்டும் இல்ல, எங்களோட விஜயநகரத்துக்கும் முத தடவையா வந்திருக்க, அதனாலதான்.
பார்க்க எவ்ளோ அழகா இருக்க. வசதியான பொண்ணு வேற, அம்சமாவும் இருக்க. நான் இவளுக்கு பொட்டு வச்சு விடுறேன். அந்த கடவுள் உன்னோட எல்லா வேண்டுதலையும் நிறைவேத்தணும்.
விட்டுறாதீங்க, விட்டுறாதீங்க.
தப்பிச்சு போறா, விட்டுறாதீங்க. அடே என்ன விடுங்கயா, அவனை புடிங்க.
அட விடுங்கயா, விடுங்க. இவரையே பிடிச்சு வச்சிருக்கீங்க. இவர் என்ன திருடனா?
தப்பிச்சு போயிட்டா. என்ன மந்திரியாரே, நீங்க எதுக்காக புடிங்க புடிங்கன்னு சும்மா கத்திக்கிட்டு வந்தீங்க? இப்ப பாருங்க, தப்பிச்சா.
இங்க பாருங்க, நீங்க எல்லாம் கிளம்புங்க. போங்க போங்க போங்க, போய் உங்க வேலையை பாருங்க, போங்க. பண்டிதர் ராமகிருஷ்ணா, நான் அந்த பொண்ணை தான் பிடிக்க சொன்னேன். முதல்ல நீங்க எதையும் சொல்லவும் மாட்டீங்க, அப்புறம் ஏன் மேல பழிய போடுறீங்க.
அப்படிங்கிறீங்க. மன்னிக்கிற மந்திரியாரே, நான் கொஞ்சம் உணர்ச்சி வசப்பட்டுட்டேன்.
சரி பரவாயில்ல, நானும் கொஞ்சம் அவசரப்பட்டுட்டேன். பண்டிதர் ராமகிருஷ்ணா, அந்த கொள்ளக்காரன் உங்க காதுல இருந்த தோட திருடிட்டான் போல இருக்கு. நீங்க இதுக்கு முன்னாடி இந்த தோட போட்டதே இல்லையே.
ஆமா மந்திரியாரே, இத கொஞ்சம் நல்லா கவனமா பாருங்க.
இத பார்த்தா இதுக்குள்ள ஏதோ இருக்கிற மாதிரி தெரியுது. அப்படின்னா அரசவையில அந்த கொள்ளக்காரங்களை உசுப்பேத்ததான் நீங்க திட்டம் போட்டீங்களா?
ஆமா மந்திரியாரே.
அப்ப அதையே என்கிட்ட சொல்லல?
ஐயோ கொஞ்சம் பொறுமையா இருங்களேன். கோவமெல்லாம் நீங்க அப்புறம் பட்டுக்கலாம். நாம முதல் வேலையா அந்த ரெண்டு பேரையும் பிடிச்சாகணும். நம்ம வீரர்களை எல்லாம் வர சொல்லுங்க. நம்ம தனியா அதை செய்ய முடியாது. நீங்க வேணும்னா கொஞ்சம் ஓய்வு எடுத்துக்கோங்க.
நீங்க சொல்றதுக்கு என்ன அர்த்தம்? நான் ஓய்வு எடுக்கணுமா? ஏன் என்னால ஓட முடியாதுன்னு நினைக்கிறீங்களா?
மந்திரியாரே, நான் ஒன்னும் அப்படி சொல்ல வரலங்க.
முதல்ல நான் சொல்றதை கேளுங்க. நான் கொஞ்சம் குண்டா இருந்தாலும் ஆரோக்கியமா நல்ல சுறுசுறுப்பா இருக்கேன். எனக்குள்ள 10 பேரோட பலம் இருக்கு.
அப்படியா?
ம்
அப்படின்னா அந்த கொள்ளைக்காரங்களை நம்ம பிடிச்சிடலாம்.
ம்
இன்னைக்கு நாம முதல் வேலையா எந்த வீட்ல இருந்து வண்ணமயமான புகை வருதுங்கிறத கண்டுபிடிக்கணும்.
ஆ
வாங்க வாங்க.
குருதேவா, குருதேவா.
யார் நீங்க?
வணக்கம் குருமாதா.
வணக்கம்.
குருதேவர் இப்போ வீட்ல தான் இருக்காரா?
இல்லங்க, அவர் இன்னும் கொஞ்ச நேரத்துல வந்துருவாருன்னு நினைக்கிறேன். என்ன விஷயமா வந்திருக்கீங்க? நீங்க யார் தேவி?
என்னோட பேரு சந்திரிகா. நான் கலிங்க ராஜ்யத்துல இருந்து வந்திருக்கேன். பண்டிதர் தாத்தாச்சாரியார சந்திக்க ரொம்ப ஆவலா இருக்கேன்.
நீங்க இந்த தடவை சரியான வீட்டுக்கு தான் வந்திருக்கீங்க. இது என்னுடைய பிரபு பண்டிதர் தாத்தாச்சாரியாரோட வீடே தான்.
நான் தப்பான வீட்டுக்கு போன விஷயம் இவளுக்கு எப்படி தெரிஞ்சிருக்கும்?
இவகிட்ட நாம கொஞ்சம் ஜாக்கிரதையாவே இருக்கணும். தப்பா ஏதாவது நடக்க ஆரம்பிச்சா விஷம்தான் என் அஸ்திரம்.
நீங்க எந்த வேண்டுதலோட என் பிரபுவை பாக்கறதுக்காக வந்திருக்கீங்களோ அது நிச்சயமா நிறைவேறிடும்.
நானும் அந்த நம்பிக்கையில தான் இங்க வந்திருக்கேன்.
சரிங்க, நீங்க எதுக்காக இங்க வந்திருந்தாலும் அது கண்டிப்பா நடக்கத்தான் போகுது. ஆமா, உங்களுடைய சுவாமி, அதாவது உங்க கணவர், உங்களை வெறுத்துட்டாரா? உங்களை அவர் விரும்பலையா?
இல்ல, எனக்கு இன்னும் கல்யாணம் ஆகல.
ஓ, அப்படியா? அப்படின்னா உங்களுக்கு சீக்கிரம் கல்யாணம் ஆகணும்னு தான் இங்க வந்திருக்கீங்கன்னு நினைக்கிறேன்.
இல்லங்க, அது வந்து
இங்க பாருங்க, நீங்க எதையுமே என்கிட்ட மறைக்க வேண்டாம். ஏதோ ஒரு காரணத்துக்காக தானே இங்க வந்திருக்கணும். அது என்னன்னு என்கிட்ட சொல்லுங்க.
கேள்வி மேல கேள்வி கேட்டுக்கிட்டே இருக்கா. எனக்கு குடிக்க கொஞ்சம் தண்ணி கிடைக்குமா?
இதோ இப்பவே போய் கொண்டு வந்துடுறேங்க. கடவுளே, அந்த பொண்ணோட மனசுல இருக்கிற வேண்டுதலை நீங்க தான் நிறைவேத்தி வைக்கணும். இந்தாங்க தண்ணி குடிங்க.
நன்றி, ரொம்ப நன்றி.
என்னாச்சு உங்களுக்கு? உங்களுக்கு உடம்பு ஏதாவது சரியில்லையா?
இதுல நீங்க என்ன போட்டீங்க?
நான் இதுல துளசி இலைய மட்டும் தான் போட்டேன்.
துளசியா?
ஆமா. அட கடவுளே, என்ன இப்படி ஆயிடுச்சு? நீங்க முதல்ல என் கூட வாங்க, வந்து ஓய்வு எடுத்துக்கோங்க. பாத்து மெதுவா.
தயிர், கொஞ்சம் தயிர் எடுத்துட்டு வாங்க.
இதோ இப்பவே கொண்டு வரேன். இந்தாங்க தயிர். நீங்க ஓய்வு எடுத்துக்கோங்க, நான் இப்ப வந்துடுறேன்.
இங்க பாருங்க, இந்த பக்கம் ஒரு பொண்ணு ஓடுறதை நீங்க பாத்தீங்களா?
அந்த மாதிரி யாரையும் பார்க்கலங்க.
போக வீரர்களே, என் கூட வாங்க.
ஐயோ, இருங்க இருங்க இருங்க, என்ன இது? என்ன மந்திரியாரே, நாம தேட வேண்டியது வண்ண புகை, இது கிடையாது. மன்னிக்கணுங்க, மன்னிச்சுக்கோங்க. நீங்க வேலையை பாருங்க, வாங்க வந்து தொலைங்க.
சரி பண்டிதர் ராமகிருஷ்ணா, வாங்க.
நம்ம கொஞ்சம் கூட எதிர்பார்க்காத அளவுக்கு நகை பணம் எல்லாத்தையுமே அடைஞ்சிருக்கோம் இல்ல? அந்த பண்டிதர் ராமகிருஷ்ணா தன்னை பெரிய புத்திசாலி நினைச்சுக்கிட்டு இருக்கான். எவ்வளவு தைரியம் இருந்தா நம்மளுக்கே சவால் விட்டுருப்பான். இப்ப நம்ம அதுல வெற்றி அடைஞ்சிட்டோம். நாம இப்ப வேற ஏதாவது புது ஊருக்கு போய் நம்ம வேலைய ஆரம்பிச்சிடலாம்.
நீ சொல்றது சரிதான். நாம இங்க இருந்து கிளம்புறதுக்கான எல்லா ஏற்பாடையும் நீ பாத்துக்கோ. ஏன்னா நாம சாதாரண கொள்ளைக்காரங்க இல்லைன்னு அந்த ராமகிருஷ்ணனுக்கும் கண்டிப்பா புரிஞ்சிருக்கும்.
நமக்கு எதிராக சவால் விட்டு ரொம்ப பெரிய தப்பு பண்ணிட்டான்.
ஆமாங்க, உங்களுக்கு தெரியாதா என்ன? அவன் மனசுல பெரிய புத்திசாலி நினைச்சுக்கிட்டு இருக்கான். இந்த நாளை அவன் கண்டிப்பா மறக்கவே மாட்டான்.
தாசு,
தாசு, தாசு, தாசு, தாசு, பாலா, நம்ம பையனுக்கு என்னாச்சுன்னே தெரியலங்க.
தாசு, எந்திரி.
சீக்கிரமே இவனை தூக்குங்க, தூக்குங்க.
எல்லாரும் கவனமா இருங்க. அந்த வண்ண புகை எந்த இடத்துல இருந்து வரத்துக்கு வேணாலும் வாய்ப்பு இருக்கு.
தாசு, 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 தாசு.
தாசு, தாசு, தாசு.
மந்திரியாரே, எல்லாரும் மூக்க மூடிக்கோங்க.
வீரர்களே, அவங்க ரொம்ப தூரம் போயிருக்க மாட்டாங்க. போய் சீக்கிரமா தேடுங்க, போங்க.
இங்க பாருங்க மந்திரியாரே, மூட்டைகள் நிறைய நகைகள் இருக்கு. அவங்க இங்க இருந்து தப்பிச்சு ஓடுறதுக்கு முயற்சி பண்ணிருக்காங்க. ஆனா நம்ம போட்ட திட்டம் வேலை செஞ்சிருச்சு.
ரொம்ப சரியா சொன்னீங்க பண்டிதர் ராமகிருஷ்ணா. இனிமே இந்த கொள்ளைக்காரங்களால நம்ம விஜயநகர மக்களுக்கு எந்த ஒரு ஆபத்தும் வரவே வராது.
இல்ல மந்திரியாரே, அரச வேலை நான் இவங்களுக்கு சவால் விட்டதுனால இவங்க இப்ப ரொம்ப மும்முரமா இருப்பாங்க. அவ்வளவு சீக்கிரம் தோல்வியை ஒத்துக்கிற மாதிரி தெரியலையே. இனிமேதான் ஜாக்கிரதையா இருந்து இவங்களோட அடுத்த கட்ட நடவடிக்கை என்னங்கிறத கவனிக்கணும்.
சரியா சொன்னீங்க பண்டிதர் ராமகிருஷ்ணா. என்ன விஷயம்? நீங்க ஏன் ஆர்வமா அந்த நகைகளை பார்த்துட்டு இருக்கீங்க? ஏதாவது முக்கியமான விஷயமா?
மந்திரியாரே, இது ஒன்னும் சாதாரண நகை கிடையாது. ஏன்னா இதை நான் என் கூட எடுத்துட்டு போனா மட்டும்தான் எனக்கே என் வீட்டுக்குள்ள அனுமதி கிடைக்கும்.
அப்படின்னா அந்த கொள்ளைக்காரங்க உங்களை மாதிரியான புத்திசாலியான மகா பண்டிதர் ராமகிருஷ்ணன் அவர்களையே, அப்படின்னா அவங்க உங்க வீட்டுல கூட.
ஆமா மந்திரியாரே,
இந்த விஷயத்தை நீங்க என்கிட்ட முன்னாடியே சொல்லியிருந்தீங்கன்னா ரொம்ப நல்லா இருந்திருக்கும் இல்லையா?
அதான் இப்ப சொல்லிட்டேன்ல, என் நகையை நான் வீட்டுக்கு எடுத்துட்டு போட்டுமாங்க ஐயா?
கண்டிப்பா.
நாம சீக்கிரமா போய் குருதேவரையும் எச்சரிக்கை பண்ணி ஆகணுங்க. யாருக்கு தெரியும், ஒருவேளை அவரையும் அவர் வீட்டுக்குள்ள வரவிடாம தடுக்கிறாங்களோ என்னவோ.
இதுவும் வாஸ்தவம் தான்.
இந்த ராமகிருஷ்ணனும் மந்திரியாரும் எங்க போயிருப்பாங்க? அந்த கொள்ளக்காரங்களை பிடிக்கிறதுக்கு என்ன உதவிக்கு வச்சுக்க சொல்லி மகாராஜா எவ்வளவோ சொன்னாரு. ஆனா இவங்க கேட்கல, என்ன விட்டுட்டாங்க. நான் இல்லாமலே அந்த கொள்ளக்காரங்களை பிடிக்கிறதுக்கு கிளம்பிட்டாங்க. தப்பு பண்ணிட்டாங்க. பண்டிதன் ராமகிருஷ்ணனும் மந்திரியாரும் பண்ண இந்த வேலைக்கு கண்டிப்பா மகாராஜா கிட்ட நான் புகார் பண்ண போறேன்.
ஆச்சாரியரே
யாரது?
வணக்கம். ஆச்சாரியாரே.
வணக்கம்.
ஆச்சாரியரே, இப்பதான் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி ஒரு அழகான பொண்ணு உங்க வீட்டுக்குள்ள போறதை என் கண்ணால பார்த்தேன். உங்க விருந்தாளியா இருப்பாங்கன்னு சொல்ல வந்தேன்.
நீங்க என்ன விட்டு ஓட பாக்குறீங்கல்ல, உங்களை வேற யாரோ பொண்ணு மயக்கிட்டா போல இருக்கு. என்ன தானே ரொம்ப பிடிக்கும்னு நீங்க சொல்லுவீங்க. ஆனா நான் உங்களுக்கு கொடுக்கற தண்டனை என்ன தெரியுமா? நீங்க என் முகத்தையே பார்க்க கூடாது. நான் உங்க கூட பேச போறது இல்ல. ஆமா
காவல் அதிகாரி, ஒரு விஷயம் சொல்லு. ஒரு அழகான பொண்ணு என் வீட்டுக்குள்ள போனதா சொன்னல்ல, அவ ரொம்ப கோவத்துல இருந்தாளா?
ஆச்சாரியரே, நான் உங்க முகபாவனையை கவனிக்கல. ஆனா அவங்க ரொம்ப வேகமா உங்க வீட்டுக்குள்ள போறத பார்க்கும்போது நீங்க சொல்றது சரியா இருக்கும்னு நினைக்கிறேன்.
கிழவன் சௌதாமணி தேவின்னு நினைச்சிட்டான்.
பர ஆச்சாரியரே.
ரொம்ப வேகமா போனாளா? அட கடவுளே, என்ன பண்றது, நல்லா மாட்டிக்கிட்டேன். என்னால சௌதாமணி கிட்ட நகையை கொண்டு போய் கொடுக்க முடியல.
ஐயோ பாவம்.
ஒருவேளை அந்த கோவத்துல அவ வர்ணமாலா கிட்ட அதை சொல்ல போயிட்டாளா என்ன?
அதோட உங்க கதை முடிஞ்சதுன்னு தோணுது குருஜி. அவ்வளவுதான். இதுக்கப்புறம் உங்களை யாராலையும் காப்பாத்த முடியாது.
அதனாலதான் நம்ம பெரியவர்கள் சொல்லியிருக்காங்க, ரெண்டு படகுல பயணம் பண்ண பார்த்தா அது நம்மளே முழுகடிச்சிருன்னு. இப்ப நீங்க முழுசா முழுகி போயிட்டீங்க.
அட கடவுளே, இவ வீட்டுக்கே வந்துட்டாளே. வந்தது மட்டும் இல்லாம என் கட்டிலேயே எப்படி படுத்திருக்கா பாருங்க. என்ன இப்படி பண்ணிட்ட சௌதாமணி? இதை மட்டும் வர்ணமாலா பார்த்துட்டான்னா அவ்வளவுதான்.
சுவாமி, நீங்க எப்ப வந்தீங்க?
இப்படி வா வர்ணமாலா, ஒரு நிமிஷம்.
நான் உங்ககிட்ட ஒண்ணு சொல்லணும்.
அதுக்கு முன்னாடி நான் சொல்றத நீ கேளு.
சொல்லுங்க
இந்த பொண்ணு இருக்கால, இவ ரொம்ப பேராசக்காரி. அனாவசியமா என்ன மாட்டி விட்டுட்டா. உனக்கே தெரியும் இல்லையா, நான் இது வரைக்கும் எந்த ஒரு பொண்ணையும் தவறா பார்த்ததில்ல. அதனால இவ என்ன சொன்னாலும் தயவு செஞ்சு நீ நம்பிடாதம்மா. நான் ஒரு அப்பாவின்னு உனக்கே தெரியும்ல, என்ன யார் வேணாலும் சுலபமா ஏமாத்திருவாங்க. அதாவது நான் இப்போ என்ன சொல்ல வந்தேன்னா, என்ன வலையில சிக்க வச்சிருவாங்க. அதான் இப்ப சிக்கிட்டேன். இருந்தாலும் நான் மிகப்பெரிய ஞானி. இது வரைக்கும் நான் எந்த பொண்ணையும் ஏறெடுத்து பார்த்ததில்ல. இதை பாரு வர்ணமாலா, இந்த பொண்ணு உங்ககிட்ட என்ன சொன்னாலும் அதை நீ நம்பிடவே கூடாது.
சுவாமி.
அவ சொல்றது பொய், ஒரு வார்த்தை கூட உண்மை கிடையாது. இதை பாரு வர்ணமாலா, நான் இந்த விஜயநகர ராஜ்யத்தோட புகழ்பெற்ற ராஜகுருங்கிறது உனக்கே நல்லா தெரியும் இல்லையா? அப்படி இருக்கும்போது நான் போய் எப்படி ஒரு நடனக்காரிய, அதாவது நான் இப்ப என்ன சொல்ல வரேன்னா, நான் எப்படி விரும்புவேன்? இல்ல, அதுக்கு வாய்ப்பே இல்ல. நீ புத்திசாலி இல்லையா, புரிஞ்சிக்க.
வணக்கம் குருதேவா.
வணக்கம். இதை பாருங்க, நாங்க இப்போ ரொம்ப முக்கியமான ஒரு விஷயத்தை பத்தி பேசிக்கிட்டு இருக்கோம். அதனால உங்ககிட்ட நான் அப்புறமா பேசுறேன்.
ஆஹா.
கிழவ வாய பொளந்துட்டான்.
இந்நேரம் கேவ அந்த பொண்ணோட அழகுல மயங்கி அப்படியே அந்த பொண்ணு கூட கனவுல நடனம் ஆடிக்கிட்டு இருப்பான். அதுவும் கேவலமா.
இப்படி நிக்கிறத பார்த்தா என்னுடைய சுவாமி சமாதி நிலை அடைஞ்சிட்டாரு போல இருக்கு. என்னுடைய சுவாமி அவ்ளோ பெரிய மகான், நின்னுகிட்டு இருக்கும் போதே சமாதி நிலைக்கு போக முடியும். இப்ப இதுல இருந்து நம்ம இவரை வெளியில கொண்டு வந்தாகணும். சுவாமி,
நீங்க யாருன்னு சொல்லுங்க.
என்ன கேட்டீங்க?
நீங்க யாருன்னு சொல்லுங்க அண்ணன்.
என்னோட பேரு சந்திரிகா. நான் கலிங்க ராஜ்யத்திலிருந்து வந்திருக்கேன். உங்களை சந்திக்கத்தான் ரொம்ப ஆவலா காத்துக்கிட்டு இருக்கேன்.
ரொம்ப அழகா இருக்கீங்க. ரொம்ப நல்ல விஷயம்.
நீங்க மகாராஜா கிருஷ்ணதேவராயருக்கு ரொம்ப நெருக்கமானவர். நான் உங்ககிட்ட ஒரு உதவி கேட்டு வந்திருக்கேன் குருதேவா. மகாராஜா கிட்ட சிபாரிசு பண்ணி மகாராணிங்களுக்கு சேவை செய்யற வேலையை எனக்கு வாங்கி கொடுத்தீங்கன்னா நான் ரொம்ப சந்தோஷப்படுவேன்.
கண்டிப்பா. நான் எல்லாரையும் விட மகாராஜாவுக்கு ரொம்ப நெருக்கமானவன். எனக்கு இது ஒன்றும் பெரிய விஷயமே இல்லை. இந்த வேலையை சுலபமா வாங்கி கொடுத்துருவேன்.
உங்களோட இந்த சின்ன உதவியை எனக்கு சாதகமா பயன்படுத்திக்கிட்டு கிருஷ்ணதேவராயரோட கதையை முடிக்கிறேன்.